Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற SPP சில்க்குக்கு தாங்க வந்திருக்கோம். ஒரு ஒரு நாளும் நான் சொல்லிட்டே தான் இருக்கேன், நம்ம SPP சில்க்ல 10 to 70% வரைக்கும் உங்களுக்கு ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கு, மென், விமன், கிட்ஸ் எல்லாத்துக்குமே. நம்ம இன்னைக்கு பார்க்க போறதெல்லாம் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்ல இருக்கிற பியூட்டிஃபுல்லான ஒரு சாஃப்ட் காட்டன்ல டிசைனர் சாரீஸ் தாங்க பார்க்க போறோம். நிறைய பேர் டிசைனர் சாரீஸ் நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பார்க்கறது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு கிரே வித் பிளாக் காம்போல பார்க்குறோம். ஸோ இதுதான் உங்களுக்கு பல்லு, நல்லா கொடி கொடியாக போட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. அண்ட் பார்டர் பார்த்துருப்பீங்க, multi colour border. And body பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பண்ண மாதிரி, கிரேல பிளாக் ஸ்ப்ரே பண்ண மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. அட்டகாசமாக இருந்துச்சு. அடுத்தது இது பாருங்க, இதுவுமே பிளாக் அண்ட் ஒயிட், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு மாதிரி என்ன சொல்றது, tie and dye type of saree தான். பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லசாக அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க காப்பர் சரியில். அண்ட் பல்லு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு கோலம் போட்ட மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எஃபெக்டில் இருக்குது. சூப்பராக இருக்குங்க அந்த சாரீ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலி. அந்த பார்டரே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹைலைட்டடாக தெரிஞ்சுது, நல்ல மெல்லிசான பார்டர். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1173 வருது. நல்ல சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல். இன்னைக்கு நான் காட்டுற எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பாடி ஹக்கிங்கான சாரீஸ், சாஃப்ட் காட்டன் சாரீஸ், வேர் பண்ண செம்ம கம்ஃபர்டான சாரீஸ் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்தது இது பியூட்டிஃபுல்லான கலர் காம்போவில் நல்ல வைப்ரண்ட்டான ரெட், ஒரு ஆரஞ்சு அண்ட் க்ரீன் காம்போவில் பாடி ஃபுல்லாக புட்டாஸ் வச்சு பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த சாரீ பார்க்கறதுக்கே. அழகான டசல்ஸும் வச்சுருக்காங்க. செம்ம பிரிட்டி கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் வேர் பண்ணக்கூடிய அளவுக்கு பியூட்டிஃபுல் சாரீஸுங்க. 2500 ரேஞ்சில் இருந்தது. நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதி வரைக்கும் இந்த மாதிரி செக்கு பேட்டர்ன், இதுதான் உங்களுக்கு வந்து பல்லுவாக வரும். அண்ட் பிளெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி வர பார்ட் வந்து உங்களுக்கு பிளெயினில் வரும். ரொம்ப அழகான ஒரு சாரீ. காட்டனில் மட்டும் டிசைனர் சாரீஸ் இல்லாமல் ஜார்ஜெட்லேயும் சிலதெல்லாம் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா டிசைனர் ப்ளவுஸும் சேர்ந்து வந்துடும். ஸோ நல்ல ஒரு பார்ட்டி வேர், ஈவினிங் ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நல்ல ஒரு டார்க் க்ரீனில் ஃபுல்லாக கிளிட்டர் ஒர்க் பண்ண மாதிரி சாரீ. அதுக்கு ப்ளவுஸு 516, வெறும் 516 ரூபாய் மட்டும்தாங்க இந்த சாரீ வித் ப்ளவுஸ் காம்போ. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்க. நல்லா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அதுதான் இப்போ ஒட்டு தான் டேஸ்ட் பண்ண அந்த கிளிட்டர்லாம் அவ்வளோ ஒன்றும் பெருசாக வரல. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபாயில் ஒர்க்குங்க. இது பார்த்தீங்கன்னா 507. நிஜமா இது எனக்கு எப்படி இந்த ப்ரைஸ் கொடுக்குறாங்கன்னு ஆச்சரியமா இருந்தது. ப்ளவுஸும் உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் கலர் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஃபாயில் ஒர்க்கு. ஸோ உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கீழே சம்கி ஒர்க்லாம் கிடையாது. ஸோ நல்ல பிரிண்டடாக இருந்தது. அடுத்தது இந்த சாரீ நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன்ல அழகாக பிரிண்டட் சாரீ. அண்ட் இதுதான் உங்களுக்கு பல்லுவாக வரும். பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம பிரிட்டி கலெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்களேன், நல்லா இருக்குங்க இந்த சாரீ. முக்கியமாக ரொம்ப டீசெண்டான கலெக்ஷன். ஆஃபீஸ் வேருக்கும் அழகாக இருக்கும், இல்லை வந்து நம்ம என்ன சொல்கிறது, ரெகுலர் வேருக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பராக இருக்குது. 1103 இதோட price. Double side border, minimum border வச்சு டீசெண்டான ஒரு கலெக்ஷன் சொல்லுவேன். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் பேஸ் ப்ளூ அண்ட் கோல்டில் மிக்சிங்கில் ஒரு பிராசோ டைப் ஆஃப் சாரியில் பிரிண்டட் பிராசோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பிராசோவில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் ஒர்க் மாதிரி பிரிண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். நல்லா இருக்கு. ஒரு மாதிரி ஒரு எல்லோ ஃப்ளவர்ஸ் மாதிரி. 342, 342 ரூபாய் மட்டும்தான் அந்த சாரீ. ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இது வந்து வேர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். Easily washable and maintenance free அப்படின்னு சொல்லுவேன். அடுத்தது பயங்கர பிரைட்டாக ஒரு நல்ல ஒரு ப்ளூவில் அழகான சாரீ. இதுக்கு முன்னாடி ஒரு சாரீ பார்த்தோம்ல, அதே சேம் சாரீ தான், கலர் மட்டும்தான் வேற. டிசைனர் பிளவுஸோட நல்ல ஃப்ளாரல் ஒர்க், அது ஃபுல்லாக உங்களுக்கு சம்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸில் இதான் பிளவுஸாக வரும். சாரீ நல்லா இங்கு ப்ளூவில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்து ஒரு மைல்டு ஷேட்ல உங்களுக்கு ஒரு மாதிரி இது வந்து பிராசோ டைப்ல, காட்டன்ல பிராசோ டைப்ல ஒரு மைல்டு கிரீன். இதுதான் உங்களுக்கு 399 பிளவுஸாக வரும். இதுதான் பிளவுஸாக வரும். ஆக்சுவலி என் பக்கத்தில் ஒருத்தவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த சாரியை பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அப்புறம் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அவ்வளோ அழகா இருந்துச்சு நிஜமா, ஒரு இங்கிலீஷ் கிரீன்ல. அடுத்தது இந்த டிஸ்டம்பர் கிரீன் சாரி. இது பார்த்தீங்கன்னா 239 வருது. டோலா சில்க் டைப்ல இருக்கிற ஒரு சாரி தாங்க. 239. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா பிரைட் கலராக. திருப்பி திருப்பி எனக்கு கை பார்த்தீங்கன்னா அதே அந்த க்ரீன் சாரியில தான் போச்சு. ஏன்னா அது ரொம்ப பிடிச்சது எனக்கே. நான் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். மினிமம் அதை வந்து நம்ம ஒரு சல்வாரா கூட ஸ்டிச் பண்ணால் அழகாக இருக்கும்னு தோணுச்சு. பட் எனிவே பக்கத்தில் ஒருத்தவங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க அந்த சாரி வேணும்னு. சரி ஓகே அவங்களுக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்டேன். பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. அடுத்தது இந்த ப்ரௌன் வித் ப்ளூ எல்லாம் பாருங்க, செம்ம இருக்கு. அதெல்லாம் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், அடுத்தடுத்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்து இந்த கிரீன் கலர் சாரி பாருங்களேன், செம்மையா இருக்கு. ஜியாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ல உங்களுக்கு ஃபுல்லா புட்டாஸ் வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இதுவுமே ரொம்ப அழகா இருந்தது. ஒரு சாஃப்ட் காட்டன் ரேஞ்சில் நல்ல ஒரு ஷைனி மெட்டீரியல்ல தான் இருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. 1488 ரொம்ப நல்லா இருக்கு சாரி. இதுதான் உங்களுக்கு பாடி பார்ட்டா வருங்க. பல்லு தான் அந்த ஜியாமெட்ரிக்கல் பேட்டர்ன் உங்களுக்கு பல்லுவா வரும். ரொம்ப அழகான சாரி. நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடிக்காக புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சாரி பாருங்க, நல்லா வைப்ரண்டான மைல்டு சாண்டில்ல உங்களுக்கு அழகான ஃப்ளாரல் பிரிண்ட் கொடுத்து டிஜிட்டலில் பார்த்தீங்கன்னா அழகான பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு மல்டி கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி. 516 வெறும் 516 ரூபாய் மட்டும் தான். நிஜமா சில சாரீஸோட ரேட் எல்லாம் எனக்கு நான் நிஜமா ஆச்சரியமா இருந்ததுங்க. ப்ளஸ் பரவாயில்லன்னு நான் ஃபீல் பண்ணேன். உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு வந்து ஓகே அப்படின்னு தான் ஃபீல் பண்ணேன். இந்த ரேட்டுக்கு இந்த சாரீ நிஜமா வேர்த் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு சிலதெல்லாம். ஸோ அடுத்தது இந்த கலர் காம்பினேஷன், வாவ், சான்ஸே இல்லைங்க நிஜமா. இது வந்து பல்லுவும் ப்ளூவில் ரொம்ப அழகா இருந்தது. அது பாருங்களேன், ப்ரௌன் வித் ப்ளூ, ப்ரௌனில் ஃபுல்லாக ஃப்ளாரல் ஒர்க். இதுதான் உங்களுக்கு பல்லு. செம்ம பியூட்டிஃபுல் சாரி. அந்த இதுதான் பிளவுஸ். பிளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. சான்ஸே இல்லைங்க. இந்த சாரி வந்து யாராவது நீங்க ஆன்லைன்ல எடுத்தா கூட எடுத்துக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நான் ஒரு நல்ல அந்த மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா வேர் பண்ண அவ்வளோ கம்ஃபர்டான மெட்டீரியலுங்க. பெரியவங்களும் வேர் பண்ணலாம், சின்னவங்களும் வேர் பண்ணலாம். அந்த பிளவுஸ் தான் அதில் ஹைலைட் அப்படின்னு சொல்லுவேன். 796 இதோட ப்ரைஸு. பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அடுத்தது மைல்டு ப்ளூ. முன்னாடி நம்ம டார்க் ப்ளூவில் பார்த்தோம் இல்லையா, பட் இதுவுமே பார்த்தீங்கன்னா அது பாருங்க ரொம்ப அழகா இருக்கு பிளவுஸு.
ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்டில் உங்களுக்கு பெரிய ஃப்ளாரல் ஒர்க் ரொம்ப அழகாக இருந்தது. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ, அட்டகாசமான கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். கரெக்டானு சொல்லணும், இந்த ரெண்டு பொண்ணுங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்து காமிச்சாங்க. அதுவே எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 800 ரேஞ்சில் வந்துச்சு. எல்லாமே நல்லா விரித்து ஃபுல்லாக ஃபுல்லாக காட்டினாங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சாரியோட இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். செம்ம சூப்பராக இருக்குது. நிறைய சாரீஸ் அழகழகாக வந்திருக்குங்க. இப்போ வந்து ஆடிக்காக வந்த கலெக்ஷன் தான் நான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். நிறைய நியூ அப்டேட்ஸ். அடுத்தது பாருங்க, வைப்ரண்ட்டான ரெட் அண்ட் க்ரீனில் காட்ட போகிற ஃபுல்லாக ஃபாயில் பிரிண்ட்டில் செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு ஜார்ஜெட் டைப்பில் ஒரு சாரீ தான். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஃபுல்லாக புட்டாஸ் வச்ச மாதிரி, கோல்டன் புட்டாஸ் வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான இந்த சாரீ. அண்டு கீழே பார்த்தீங்கன்னா பார்டரில் அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் ப்ளவுஸ், சம்கி ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. டிசைனர் ப்ளவுஸ் நான் உள்ளேருந்து எடுக்கல, அப்படியே வச்சுட்டேன். ஆக்சுவலாக இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500 சில்லற, அவ்வளோதான், 500 சம்திங் வருதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீ. அதே மாதிரி க்ரீனுமே ரொம்ப அழகாக இருந்தது. ரெட்டை விட எனக்கு என்னமோ க்ரீன் இன்னும் பிடிச்ச மாதிரி இருந்தது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு ஆல்மோஸ்ட் ஒரே சாரீஸ், லைட்டாக மைல்டாக அந்த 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 புட்டாஸ் அதில் பார்த்தீங்கன்னா சர்க்கிள் டைப், இதில் லீஃப் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா 500 ரேஞ்சில் தான் வரும். சூப்பராக இருக்குங்க. ரெண்டு கலருமே அட்டகாசமான கலர், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய நான் சொன்ன மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம SPP சில்க்குக்கு வாங்க. இன்கேஸ் நீங்கள் ரொம்ப டிஸ்டன்ஸ் இல்லைங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், நிறைய சாரீஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆடி அப்டேட்ஸ் வரும், கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றே வந்து சேரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.